இல்ல திருப்பதி வசதி இல்ல.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், தளபதியின் ஆசி பெற்ற சின்னம் பானை. பானை. டூ வீலர் அப்படியே திரும்புங்க. அந்த பக்கம் தான் போனோம், அந்த வழியே போனோம், அப்படியே திரும்புங்க. போலாம் போலாம் போலாம்.
இரு இரு இரு, வளைக்கணும் வளைக்கணும்.
முன்னூரான் காடுவெட்டி கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்களின் எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. இது வழக்கமான தேர்தல் அல்ல. கடந்த காலங்களில் நீங்கள் அளித்த வாக்குகளை விட இந்த முறை நீங்கள் அளிக்கப் போகிற வாக்குகள் 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு ராகுல் காந்தி அவர்களும் நமது தமிழக முதல்வர் அவர்களும் நடத்துகிற ஒரு மாபெரும் வேள்வி, ஒரு மக்கள் யுத்தம். ஆகவே அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள். முன்னூரான் காடுவெட்டி மக்களின் சின்னம் முன்னூரான் காடுவெட்டி மக்களின் சின்னம் முன்னூரான் காடுவெட்டி மக்களின் சின்னம் நன்றி, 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 நன்றி.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. அம்பேத்கர் திருப்பு ரைட்ல போங்க.
வாக்குகளுக்கு விலை பேசுவார்.